விருப்பமே இல்லாம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ரிசப்ஷன்ல மேடை ஏறி நின்னு மறுபடியும் உன் கையால தாலியை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு எவ்வளவு தர்ம சங்கடமா இருந்திருக்கும். நீ மட்டும் பொய் சொல்லாம இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமாடா? இப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்த்தல்ல, விடிஞ்சா நான் போயிடுவேன்னு அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. இந்த கல்யாணம் எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு ஆக போகுது. இதெல்லாம் நடக்கும்னு உனக்கு தெரியாதா? போச்சுடா, எல்லாம் போச்சு. நாளைக்கு இந்த ஊரு முன்னாடி நாம இன்னும் அசிங்கப்பட போறோம்.
அ, அண்ணா, அது இல்லைண்ணே. அ, அ, அது எதுவுமே சொல்றதுக்கு எனக்கு சுத்தமா டைமே இல்லைண்ணே.
ஓ, டைம் இல்ல சார், அவ்வளோ பிஸி.
அ,
என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது உன் பாட்டுக்கு பொய்யா வண்டி வண்டியா அளந்து விட்டல்ல, அதுக்கெல்லாம் டைம் இருந்துச்சு. ஆனா இதுதான் நடந்ததுன்னு உண்மையை சொல்ல உனக்கு டைம் இல்ல.